புதுமனைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ கண்ணை மூடுங்க. மூடிக்கிட்டு உங்களை சுத்தி ஒரு கோட்டை இருக்கிற மாதிரி நினைச்சு பாருங்க. ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான அரண் உங்களை பத்திரமா வச்சிருக்குன்னு மனசுல ஃபீல் பண்ணுங்க பார்க்கலாம். இது வெறும் கற்பனை இல்லைங்க. நம்ம பூமி இருக்கே, அது ஒரு பெரிய காந்தம். அது நம்மளை சுத்தி ஒரு காந்த போர்வை மாதிரி போட்டு நம்மளை பாதுகாக்குது. இப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, நம்ம பூமி உண்மையாவே ஒரு ராட்சச காந்தம் தான். நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் பூமிக்குன்னு ஒரு காந்தப்புலம் கண்டிப்பா இருக்கு. இது எப்படி உருவாச்சுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூமியோட நடுவுல இருக்கு பாருங்க உருகின இரும்பு, அதுதான் காரணம். பூமி நம்மள ராட்டின மாதிரி சுத்துது இல்ல, அப்படி சுத்தும் போது உள்ள இருக்கிற அந்த உருகின இரும்பும் சேர்ந்து சுத்தும். அது சுத்த சுத்த ஒரு டைனமோ மாதிரி கரண்ட் உற்பத்தி பண்ணும். அந்த கரண்ட் இருக்கே, அதுதான் அந்த பயங்கரமான காந்தப்புலத்தை உருவாக்கி பூமியை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி வச்சிருக்கு. இந்த காந்தப்புலம் வெறும் திசை காட்டுற ஊசிய வடக்கே திருப்ப மட்டும் யூஸ் ஆகல. இது நம்மள சூரியன் கிட்ட இருந்து வர்ற ஆபத்தான கதிர்வீச்சுல இருந்து ஒரு பெரிய குடம் மாதிரி காப்பாத்துதுன்னு சொன்னா உங்களுக்கே ஷாக் அடிக்கும் பாருங்களேன். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. நம்ம தாத்தா, பாட்டி, முப்பாட்டன், முப்பாட்டி எல்லாம் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் முட்டாளா என்ன? வாஸ்து சாஸ்திரம் வாஸ்து சாஸ்திரம்னு ஆயிரக்கணக்கான வருஷமா ஏன் இவ்வளவு உறுதியா நம்பினாங்க? திசைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏன் வீடு கட்டணும், திசை பார்த்து உட்காரணும், படுக்கணும் ஏன்னு சொன்னாங்க? வாங்க இன்னைக்கு அந்த நம்பிக்கையோட ஆணி வேற தோண்டி எடுத்து பார்ப்போம். அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம பூமிக்கு இருக்கிற காந்தப்புலம் தான். காந்தப்புலம் சொல்லும் வாஸ்து ரகசியம் பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பா பேசுவோம். வாஸ்து சாஸ்திரம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீடு எப்படி இருக்கணும், எந்த திசையில கட்டணும், எந்த பொருளை எங்க வைக்கணும்னு சொல்ற ஒரு பழைய காலத்து டெக்னிக். இதுக்கும் நம்ம பூமியோட காந்தப்புலத்துக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க. கனெக்ஷன் இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் டீப்பா பார்ப்போம். வீடு கட்டும்போது காந்தப்புலம் திசைக்கு ஏத்த மாதிரி கட்டினா அந்த வீட்டுல ஒரு ஸ்பெஷல் எனர்ஜி ஓட்டம் இருக்கும்னு நம்புறாங்க. இது சும்மா வெறும் பேச்சுக்கா? இல்ல, இதுல நிறையவே உண்மை இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் சும்மா வெறும் வாயை மென்னுட்டு வாஸ்துன்னு சொல்லல. அவங்க நல்லா உன்னிப்பா இயற்கையை கவனிச்சாங்க, திசைகளை தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. திசை காட்டியெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே சூரியன் போற போக்கு, நிலா, நட்சத்திரம், சில காந்த பொருட்கள், இது எல்லாத்தையும் வச்சு திசையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், திசைனா வெறும் திசை இல்லை, அது ஒரு எனர்ஜியோட வழி மாதிரி.
வாஸ்துல பாத்தீங்கன்னா திசைக்கு தான் பெரிய மவுசு. ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு விதமான பவர் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு தெரியுமா? ஏன்னா ஒவ்வொரு திசையும் பூமியோட காந்தப்புலத்துல ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை ஃபேஸ் பண்ணுது. உதாரணத்துக்கு கிழக்கு திசைன்னு எடுத்துப்போம். கிழக்குனா வெறும் சூரியன் உதிக்கிற திசை மட்டும்னு சொல்ல முடியாது. அது ஒரு புது ஆரம்பம், வெளிச்சம், அறிவுக்கெல்லாம் ஒரு அடையாளம். அதனால அந்த திசையில கதவு இல்லைன்னா ஜன்னல் இருந்தா வீட்டுக்குள்ள நல்ல வெளிச்சம் வரும். வெளிச்சம் வந்தா உடம்புக்கு நல்லது தானே, விட்டமின் டி கிடைக்கும்ல. அப்புறம் வடக்கு திசை. வடக்குன்னா குபேரன் திசைன்னு உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஆனா வடக்கு வெறும் பணத்துக்கான திசை மட்டும் இல்லை, அது அமைதி, வளம், சாந்தம் இதுக்கெல்லாமான திசை. அதனால அந்த திசையில பணம் வைக்கிறது நல்லதுன்னு நம்புறாங்க. வீட்டுல அமைதியான சூழ்நிலை வேணும்னா வடக்கு திசை தான் சூப்பர் சாய்ஸ். தெற்கு திசைய ஏன் மட்டமா வாஸ்துல சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தெற்குனா ரெஸ்ட் எடுக்கிறது, தூங்குறது, மாற்றம், இதுக்கெல்லாம் அடையாளம். தெற்கு திசை ஓப்பனா இருந்துச்சுன்னா எனர்ஜி கொஞ்சம் அதிகமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேற்கு திசை எதுக்குன்னா ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும், பாதுகாப்பு வேணும், காசு பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேற்கு திசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். பிஸ்னஸ் பண்றவங்க, வேலைக்கு போறவங்க, ஆஃபீஸ் எல்லாம் மேற்கு திசையில இருந்தா நல்ல ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். சரி, இந்த காந்தப்புலம் நம்ம வீட்டை எப்படி தான் பாதிக்குதுன்னு நீங்க கேட்கலாம். பூமியோட காந்தப்புலம் நம்ம வீடு மட்டும் இல்லைங்க, நம்மளையும் கூட பல விதமா பாதிக்குது. காந்தப்புலம் போற திசைக்கு ஏத்த மாதிரி வீடு இருந்தா அந்த வீட்டுக்குள்ள ஒரு நல்ல எனர்ஜி இருக்கும். அது நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. காந்தப்புலம் நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை பாதிக்கும்னு சயின்ஸ்லயே கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன செல்ஸ், அப்புறம் பயோகெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் காந்தப்புலத்தால கொஞ்சம் பாதிக்கப்படுது. வாஸ்துல சக்கரங்கள் சக்கரங்கள்னு சொல்றாங்களே, அது வேற ஒன்றும் இல்லைங்க, அது நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி பாயிண்ட்ஸ் தான். இந்த காந்தப்புலம் அந்த எனர்ஜி பாயிண்ட்ஸோட கூட விளையாடும். எனர்ஜி பேலன்ஸா கரெக்டா இருந்தா நம்ம உடம்பு நல்லா தானே இருக்கும். ஒரு விஷயம் ஏன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அதுல நம்ம முன்னோர்கள் அனுபவம், அவங்க அறிவும் இருக்கு. அறிவியல் உலகம் உருண்டன்னு சொல்றதுக்கு முன்னாடியே, டெலஸ்கோப் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்தியன் சயின்டிஸ்ட் எல்லாம் கோள்களை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனால வாஸ்து சொல்ற நிறைய விஷயங்கள்ல உண்மை இருக்கு.
இப்போ இந்த காலத்துல வாஸ்து ரூல்ஸ் எல்லாம் அப்படியே ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டம்தாங்க. ஆனா முக்கியமான சில விஷயங்களாவது நம்ம ஃபாலோ பண்ணலாம். வீட்டை அப்படியே திசை மாத்தி கட்ட முடியலனாலும் நம்ம படுக்க போடுற திசை, டேபிள் சேர் போடுற திசை, முக்கியமான சாமான்களை வைக்கிற திசை எல்லாம் கொஞ்சம் கவனமா எடுத்துக்கலாம். வீட்டுக்குள்ள நல்ல காத்தோட்டம் இருக்கணும், வெளிச்சம் இருக்கணும். இது எல்லாம் ரொம்ப முக்கியம். இயற்கை வெளிச்சமும் காத்தும் நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் நல்லதுன்னு சயின்ஸ் சொல்லுது. இதுவும் வாஸ்துவும் ஒண்ணு தானே? பசுமை வாஸ்துன்னு இப்போ புதுசா சொல்றாங்க பாருங்க. மரம், செடி, கொடி வச்சு வீடு கட்டுறது, இயற்கையான பொருட்களை யூஸ் பண்றது, சுற்றுப்புறத்துக்கு எந்த கெடுதலும் இல்லாம வீடு கட்டுறது, இது எல்லாம் வாஸ்துவோட புது டெக்னிக். இந்த காலத்துக்கு ஏத்த வாஸ்து. வாஸ்து ஏதோ மந்திரம் பண்ணி உடனே எல்லாத்தையும் மாத்திடும்னு நம்பாதீங்க. ஆனா இது ஒரு திசை காட்டி மாதிரி நம்ம வாழ்க்கைய கரெக்டான ரூட்ல கொண்டு போக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஹார்ட் ஒர்க் வேணும், டேலண்ட் வேணும், எல்லாம் ஓகே தான். ஆனா சரியான திசையில போனாதானே ஈஸியா ஜெயிக்க முடியும். வாஸ்துவை நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். ஆனா பூமியில காந்தப்புலம் இருக்கிறது நிஜம். அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு உங்க வீட்டை டிசைன் பண்ணீங்கன்னா உங்க லைஃப்ல நல்ல சேஞ்ச் வரும். ட்ரை பண்ணி பாருங்களேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள்.